பிரகாஷ் மர்மையன் அப்படின்னு யாது முன்னே கூப்பிட்டுருக்காங்க. அக்கா லைவில் நல்ல உள்ளங்கள் இருக்கு, நல்லவர்களுக்கு அனைவரும் வணக்கம். அன்புடன் ஊட்டி கண்ணன் சூப்பர் கண்ணன்மா. அப்பா இனி தினமும் வருவேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வழி நாயகப்பா வளர்த்துடன் வாழ்க. ரொம்ப சந்தோஷம். ஹாய் வணக்கம். வாங்க வணக்கம் ரமேஷ் முத்து, எப்படி இருக்கீங்க ரமேஷ் முத்து? நல்லா இருக்கீங்களா? ஹரிணி தங்கச்சி இனிய இரவுக்கு வாங்க முருகன் அண்ணா. வணக்கம் முருகன் அண்ணா. முருகன் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க கீர்த்திமா வணக்கம். ஹாய் சிஸ்டர் இனிய வணக்கம். நான் இனிய வணக்கம் தங்க சாப்பிட்டேடி சாமி. கே எஸ் சகோ வணக்கம். குட்டி சாங் சொல்லுங்க ரமேஷ் முத்து, என்ன சாங் போடணும் சொல்லுங்க. சதீஷ் சகோ தமிழ் வணக்கம் நலமா அப்படின்னு யாது முருகனை கூப்பிட்டுருக்காங்க. நாற்பத்தி ஆறாம் லைக்கு. ரொம்ப சந்தோஷம் முருகன் அண்ணா. ஹாய் முருகன் சகோ வணக்கம். வாருங்கள் பாசமுள்ளாப்பா, நீங்கள் எந்த ஊரப்பா அப்படின்னு கோமதி கேட்டிருக்கா. ஹாய் யாது முறை யாரு கே கீர்த்திமா சொல்லியிருக்காங்க. நான் ஒரு உம் படிக்கல் உம் தெரியாத தெரியாத படிக்க தெரியாதவனா? படிக்க தெரியாதவனு இங்கிலீஷ்ல சூப்பரா அழகா எழுதியிருக்கீங்க ஆங்கிலத்துல. காந்தி மகாலிங்கம் சோ சிஎஸ் சிஎஸ்என் கொடுத்துருக்காங்க. சிஎஸ் சகோ வணக்கம். கீர்த்திமா கொடுத்துருக்காங்க. முருகன் அண்ணா எப்படி இருக்கீங்க? இன்று வெளிவந்த ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் வருமே, மிக்க நன்றி முருகன் அண்ணா. கீர்த்தனா சிஎஸ் வணக்கம். குட்டி கிராம ராணி எங்க தங்கச்சி, வாழ்க வாழ்க. செஞ்சியண்ணா. அக்கா ஊருக்கு வந்தா முறுக்கு வாங்கி தருவீங்களா? கண்டிப்பா சகரியாமா, கண்டிப்பா ஊருக்கு வாங்க. இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்க சகரியாமா? சகரியா சகோதரரே. முருகன் சகோ வணக்கம் சொல்லுங்க. முருகன் சகோ வணக்கம். சிஎஸ்என் சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. அக்கா என்ன அக்கா என்ன அக்கா போங்க அக்கா. என்ன ஜீவா என்னடி சாமி சொல்லுடி தங்கம். ஆஹ் சூர்யா அழகான ஒரு எமோஜி லவ். வாருங்க சூர்யா வணக்கம். சூர்யா எந்த ஊர் சொல்லுங்க. கோமதி தங்கச்சி நான் நலம் முருகனை கூப்பிட்டுருக்காங்க. Harini தேவதை பாச உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். காந்தி தங்கம்மா சொல்லியிருக்காங்க. Harini என்ன ஜீவா இது? Harini ஓகே, அது என்ன பக்கத்துல ஒண்ணு? ம் சி சகோ இனிய இரவு முருகனே சொல்லியிருக்காங்க. சின்னத்திரை சின்னத்திரை சகோ, ஓம் முருகா சகோ, ரமேஷ் முத்து சகோ, ஜெயராமன் சகோ, கீர்த்தனா சகோதி, முருகன் சகோ, காந்தி மகாலிங்கம் சகோ வணக்கம். பாசமலர் Harini என்றங்க சார்பாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் போடுங்க. சூப்பர் கேஆர்சிமா சாப்பிட்டே நலம் முருகன் அண்ணா கோமதி வசிக்கா நாற்பத்தி ஏழாம் லைக். மிக்க சங்கர் சகோ முருகனை கூப்பிட்டுருக்காங்க. ரஷ்யா சலீம் யாது முருகனை கூப்பிட்டுருக்காங்க. ஆம், ஜீவா அவர்களே, அந்த க அந்த ரெட் கலர்ல இது எதுக்காக அதை போட்டிருக்கீங்கன்னு எனக்கு விளக்கம் கொடுத்துருங்க. ஏன்னா அது என்னன்னு எனக்கு தெரியல. சரியா Harini கண்ணம்மா, நீங்க எப்பவும் சொல்ற வார்த்தை தான். அந்த எக் அந்த ரெட் கலர் எதுக்குன்னு எனக்கு சொல்லுங்க. சங்கர் சகோ வணக்கம். கீர்த்திமா சொல்லியிருக்காங்க. அப்துல் துரை சகோ வணக்கம். கோமதிமா சொல்லியிருக்காங்க. அக்கா ஒரு காரணமாகத்தான் ஃபோன் வாங்கிருக்கலாம்னு கேட்டேன், சும்மா தானக்கா. சரி சரி கண்ணன் தங்கப்பிள்ளை. வணக்கம் யாது முறை யாரு கேளீர் அப்படின்னு வழிநாயகப்பா சொல்லியிருக்காங்க. கே எஸ் சகோ இனிய இருக்கும் முருகனை கூப்பிட்டுருக்காங்க. அக்கா உங்களுக்கு பிள்ளை உண்டா? அவ வயது என்ன? எனக்கு வந்து அஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க. எனக்கு வந்து ரெண்டு பொம்பளை, ரெண்டு பொண்ணு மூணு பசங்க இருக்காங்க எனக்கு. அக்கா லைக் போட்டாச்சு. மிக்க சந்தோஷம் கண்ணன். மாருள் ஜீவா சோகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. வாங்க வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி அண்ணா வணக்கம். ஹாய் வணக்கம்டா தங்கப்பிள்ளை மூர்த்தி செங்கல் போட்டு நல்லா இருக்கேன் நான். நீங்க நல்லா இருக்கீங்களா செங்க கிருஷ்ணமூர்த்தி அண்ணா? நலமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் கிருஷ்ணமூர்த்திமா. யாது முறை யாது கேசகோ முருகன் கூப்பிட்டுருக்காங்க. ஆஹ் கேஆர்சி தங்கம்மா அவங்க கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும். ஆஹ் இது வந்து நமக்கானது கிடையாது. இந்த கொஸ்டின் வந்து நம்ம லைவுக்கு கிடையாது. ரெண்டாவது வந்து இது வந்து நமக்கானதும் கிடையாது.
கென்னடா ஆ கென்னடால இருந்து நம்மளுக்கு வந்து சூப்பர் thanks பண்ண முடியுமா? சாரி, ஆமாம், சூப்பர் thanks பண்ண முடியுமா? அது வந்து டாலராக வருமா இல்லை இந்தியன் மணியாக வருமா? நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். இப்போ தான் ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருக்காங்க அவங்க. போட முடியுமா? அதற்கா அதுக்கு போடணும் அப்படின்னா அதுக்கான இது என்ன பண்ணணும்னு எனக்கு இப்போ லைவ்ல எழுதுங்க. யாது முறை அப்படின்னு கேட்க முருகனை கூப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்டீங்களா? என்ன உணவு? கிருஷ்ணமூர்த்தி, நான் சாதம் தான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சொல்லி இல்லை, நான் சாப்பிடல. சாயங்காலம் வந்தோடனே தக்காளி சோறு சாப்பிட்டேன். இப்போ வந்து இட்லி சாப்பிட போகிறேன். ஹாய், ஒரு லைக் போட்டாச்சு, பாய். ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன். பார்த்திமா, என்ன சாப்பிட்ட? என்கிட்ட எதுவுமே பேசல, வந்தோன்னு ஒரு கமெண்ட் கொடுத்துட்டு ஓடிடுறேன். எங்கே போறேன் நீனு? ஆ ம் கேரளா மாதிரி இருக்கு உங்க ட்ரெஸ்ஸு, கேரளா மாதிரி இருக்கு. அடி ஆத்தே, நான் தமிழ்நாட்டு பொண்ணு அல்லவா? கேரளா மாதிரி இருக்கா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம், வளத்துடன் வாழ்க. சாப்பிட்டீங்களா அக்கா? லைக் போட்டு விட்டேன் அக்கா. சரிடி தங்கம், சரிடி தங்கம். அஜய்மா, நீ சாப்பிட்டியா சாமி? முருகன் சகோ யாது முரணை கூப்பிட்டுருக்காங்க. நான் அப்படி எதுவும் சொல்லவில்லை என்றார் அம்மா. சரி வீடு சரண்யா, விடுவதற்கு இன்னும் மூணு மணி நேரம் தான் இருக்குது. நீ தூங்கு, உனக்கு தேவை என்றால் உன்னை சரி என்னை கூப்பிடு. சரியாம்மா? தூங்கி விட்டால் சரண்யா. சூப்பர் அண்ணா. கிஷோர் அண்ணா, முத்து தங்கச்சி இனியா இருக்கும். முருகன் கூப்பிட்டுருக்காங்க. வணக்கம் கோமதி, நன்றிம்மா.
அம்மா, முன்னாடியெல்லாம் இடிக்கிறல்லம்மா.
நீ நைன்த்து போகிற வரையும் எயித்து அடுத்த வருஷம் முழுவதுக்கும் இந்த ஷூ தான் வச்சுக்கணும்.
தொட்டு சரி, தொட்டு பாரு.
வாங்கி தர மாட்டேன். நல்லா இருக்கு, பத்திரமா வச்சுக்கோ போ. இதுக்கு மேலே கேட்டால் நான் வாங்கி தர மாட்டேன். சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். கோபி சகோ தமிழம்மா வணக்கம். யாது முரணை கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் கேர்சி ப்ரோ வணக்கம். பாத்திமா கூப்பிட்டுருக்காங்க. தாயின் கருவறையில் உயிரை பெற்றோம், ஆசிரியரின் வகுப்பறையில் அறிவை பெற்றோம். Harini and Renga சேனலில் கலை கலையறையில் கலையறையில் ஓகே கலையறையில் தான் புனிதமான அன்பை பெற்றோம். அடி ஆத்தே.